மருத்துவம் என்பது மிகப்பெரிய கமர்ஷியல் ஆயிடுச்சு. காரணம், நெஞ்சை அப்படி தொட்டு செத்தில் அப்படியே வந்து மூச்சை விடு, இறக்கு, ஆ ஆ இழுப்பா, விடுப்பா, வாயை ஓப்பன் பண்ண டார்ச்சு, கண்ணை ஓப்பன் பண்ண காதில் டார்ச்சு, வாயில் டார்ச் அடிச்சுக்கிட்டே அப்படியே பாக்கெட்லேயும் சேர்த்து அடிக்கிறார் டாக்டர். பாக்கெட்டில் எதுக்கு அடிக்கிறாருன்னா எவ்வளோ வச்சிருக்கான் அதுக்கு தகுந்த மாதிரி இவனுக்கு ட்ரீட்மெண்ட்டு கொடுப்பான். அப்படின்னா பாக்கெட்டில் இப்படி அடித்தோன்னா அவன் சொல்கிறான், நெஞ்சு வலி சார் 15 நாளா சும்மா கிருகிருன்னு வருது, காலையில் இருமல் தான் வந்துச்சு, இருமி துப்புனே முழுன்னு ரத்தம் வேற வந்துடுச்சு, பயந்துட்டேன் சார், என்ன நடக்குதுன்னே தெரில சார் அப்படின்ட்டு டாக்டர் எல்லாத்தையும் பார்த்துட்டு உனக்கு ஒன்றும் இல்லைன்றார். சார் என்ன சார் ஒன்றும் இல்லைங்கிறீங்க? உனக்கு ஒன்றும் இல்லையா? காரணம் அவன் பாக்கெட்டில் ஒன்றும் இல்லை, 15 ரூபா வச்சுருக்கான். இவனுக்கு எவ்வளோ ட்ரீட்மெண்ட்டு கொடுத்து பரட்டி பரட்டி பரட்டினாலும் 15 ரூபாய்க்கு மேலே நம்ம கொடுக்க மாட்டான்னு தெரிஞ்சு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டார். 20 ஸ்கேன் எடுத்துட்டு கடைசியில் ஒன்றும் இல்லைம்பாங்க. இது அதை விட பெரிய கொடுமை சார். 3 ஸ்கேன் எடுக்கணும், 2 எக்ஸ்ரே எடுக்கணும், ஒரு அல்ட்ரா ஸ்கேன் எடுக்கணும், ஒரு சிடி ஸ்கேன் எடுக்கணும். எவ்வளோ சார் செலவாகும்? ரொம்ப இல்லைங்க, 22,000 ரூபா தான். அப்படின்னு 22,000, நாங்கள் 28,000 வாங்குகிறோம், உங்களுக்காக 6,000 மைனஸ் பண்ணி 22,000 ரூபா செலவழித்து அவ்வளோ டெஸ்ட்டு, பிளட் டெஸ்ட்டு, இந்த எண்டாஸ்கோப்பி, எக்ஸ்ட்ராஸ்கோப்பி எல்லாம் எடுத்து ரிப்போர்ட் இவ்வளோ பெரிய ஃபைலில் டாக்டர்கிட்ட சாயந்தரமாக போகுது. போய் டாக்டர் ஒவ்வொன்றா பார்க்குறாரு. Blood test okay, x-ray okay, scan okay, CT scan okay, உங்களுக்கு ஒன்றும் இல்லை சார். இதை காலையிலே சொல்லியிருக்கலாம்ல ஐயா. 22,500 ரூபாய் பில்லை வாங்கிட்டு ஒன்றும் இல்லைண்டா. அப்புறம் பில்லை வாங்கினா தானே அடுத்த கட்டடம் ஆஸ்பத்திரியில் கட்ட முடியும். இப்படியெல்லாம் மருத்துவர்கள் இருக்கின்ற நேரத்தில் உத்தமபாளையத்தில் வருகின்ற 2020 இவ்வளோ பெரிய கூட்டத்து முன்னாடி அறிவிக்கிறது மிகப்பெரிய துணிச்சல் வேணும். அதனால் லியோனிக்கு முன்னாடி அறிவிச்சிருக்காருன்னா அதுக்கு இன்னும் பெரிய துணிச்சல் வேணும். காரணம், அவர் 2025க்குள்ள எப்படியும் ஒரு 6-7 இடத்துல நான் அதை பேசிடுவேன், அதை அப்படியே யூடியூப்பில் 10 லட்சம் பேர் பார்த்துருவேன். அதனால் டாக்டர் பரத் வந்து எவ்வளோ ஒரு தன்னம்பிக்கையோடு அந்த இடத்துல அறிவிச்சிருக்காருன்னா அந்த மனிதனை நாம் பாராட்டணும். தொட்டதற்கெல்லாம் காசை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் தான் அதுக்கு என்ன சொன்னார்னா, என்னுடைய பிள்ளைங்க ரெண்டு பேரையும் நான் செட்டில் பண்ணிட்டேன், இனி வாழ்க்கையில் எனக்கு எதுவும் இல்லை, நான் இனி சமுதாயத்துக்காக உழைப்பேன் என்று சொல்லுகின்ற அந்த மனிதனை உண்மையிலே நான் பாராட்டுறேன். காரணம், 2025 ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து நான் 10 ரூபா மட்டும்தான் ஃபீஸாக வாங்குவேன்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால், அந்த டாக்டருக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு கரவொலி எழுப்பி.